மக்கள் நீதி மய்யத்தினுடைய மாவட்ட செயலாளர், காஞ்சிபுரம் மாநகர மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கும் இந்த பாலாறு மிக அருமையான ஒரு கருத்தரங்கம். இதில் வாய்ப்பளித்தது நன்றி. நான் வந்து காஞ்சிபுரம் மாநகரத்தின் மையப்பகுதியில் வாழ்கிறேன். நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் நகரீஸ்வரர் கோயில் பின்னாடி தான் என்னோட பூர்வீகம். நான் சிறு வயதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் பாலாற்று தண்ணி சுத்தமாக எந்த நேரமுமே போகும். இன்றைக்கி அந்த தண்ணியை குடித்து பல வருஷம் ஆகுது. இன்னொன்று, சின்ன வயசில் போயிட்டு நம்ம அந்த சித்திரை திருவிழான்னு நினைக்கிறேன், அந்த திருவிழாவில் போயிட்டு சும்மா ஜஸ்ட் இப்போ அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர் நீளம் போடுவார்னாரு. நாங்கள் இப்படி தோணுனா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி சுத்தமாக இருக்கும், அதை எடுத்து தான் அங்கே குடிச்சிட்டே வருவோம். அப்படி இருக்கும் ஒரு அழகான ஒரு ஆறு. இனி அந்த ஆற்றை போய் கடந்து போகிறப்பெல்லாம் மனசு வலிக்குது, இதை யாராவது சரி செய்வாங்களா அப்படின்னும் போது நாங்கள் கட்சி ஆரம்பித்த முதல் வருடம் என்ன பண்ணோம்னா, எங்கள் தோழர்கள் எல்லாருமே போயிட்டு ஒரு 2 ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆற்றை சுத்தம் பண்ணோம். அதை எங்களால் மட்டும் அது முடியாது, ஒருங்கிணைந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணால் மட்டும்தான். ஏன்னா அது பெரிய ஒரு ப்ராசஸ், பெரிய ஒரு விஷயம். அதை நாங்கள் குறுகிய ஆட்கள் போய் பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு பண்ண சொன்ன மாதிரி மக்கள் நீதி மய்யம் கண்டிப்பாக உங்க கூட வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை நாங்கள் செயல்படுவோன்றதை வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் இதில் பதிவு பண்ணுவோம். இன்னொன்று, கொசஸ்தலை ஆறை பற்றி அண்ணன் பேசுனாங்க. அந்த கொசஸ்தலை ஆறு வந்து இந்த பணப்பாக்கம் அந்த வழியாக போய் பேரம்பாக்கம் போயிட்டு கரெக்டாக ஓட்டேரியில் ஜங்ஷனில் வந்து நம்மவர் அவர்கள் வந்து அந்த கொசஸ்தலை ஆறை பற்றி கிட்டத்தட்ட 30 நிமிஷம் பேசினார். இது எவ்வளோ ஒரு அழகான ஒரு நதி. இப்போ அது பார்த்தீங்கன்னா அது நதி இல்லை, அது ஒரு ஃபுல்லாக சேக்கடை தான் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ பாலாறு மட்டும் சொல்ல முடியாது, இங்கே போகிற மஞ்சள் நீர் கால்வாய் அது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அரசர்கள் அந்த அவங்க ராணிகள்லாம் குளிக்கிற இடம். நாங்கள் இங்கே போய் பாருங்க, இப்போ பன்னி மேய்ஞ்சு இருக்குது, அப்படி இருக்குது. ஸோ இது மாநகராட்சியும் மாவட்ட ஆட்சியர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதாவது இது ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இன்னொன்று, அரசை மட்டுமே நம்ம எல்லாத்தையும் குறை சொல்றதை விட நிறைய பேருக்கு தனி மனித ஒழுக்கம்ன்றது கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதை வந்து மெயின் நம்ம அதை வந்து அவங்க வந்து விளக்கணும். தனி மனித ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம அடுத்து வந்து இயற்கையை வந்து நம்ம அழிச்சிட்டா வாழ முடியாது. உண்மை, இயற்கையை சார்ந்து வாழ்ந்தாதான் ரொம்ப நாள் வாழ்வாங்க, ஆரோக்கியமா வாழ்வாங்க. இப்ப பாருங்க, சுத்தமான தண்ணி கிடையாது, சுத்தமான காத்து கிடையாது. இன்னொன்று அண்ணன் சொன்னார், எல்லாமே தனியார் மயம் ஆயிடுச்சு. உண்மை. இன்னைக்கு ஒருத்தர் மாசம் ஒரு 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் ரூபாய். ஒரு 1 லட்ச ரூபாய் படிப்புக்கே கொடுத்துருவாங்க. ஒரு 50ல இருந்து 75,000 ரூபாய் மருத்துவத்துக்கு கொடுத்துறாங்க. அப்புறம் அவங்க எப்படி வாழ்வாதாரத்தை பார்ப்பாங்க? ஸோ இதெல்லாம் வந்து அரசு பண்ணணும். இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவம், நல்ல தண்ணி, இதெல்லாம் வந்து அரசு கொடுக்க வேண்டிய ஒரு வேலை. அது கொஞ்சம் சரியா செய்யலை. பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பா மக்கள் நீதி மய்யம் உங்க கூட துணை நிற்கும். அதை என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம், வாய்ப்பு.
அடுத்து.